மேலானவைகளை தேடி. ஒரு பொண்ணு வேணும் பிரதர், உங்களுக்கு கல்யாணம், சாலமன் கல்யாணம் பண்ணிட்டீங்களா? சாலமன் I appreciate you, நல்ல பிரிஸ்கா இருக்கீங்க பிரதர். இயேசுக்குள்ள வந்ததுக்கு பிறகு நான் மேல் ஜாதி, நான் கீழ் ஜாதி, நான் மலையாளி, நான் தமிழன், சண்டை போடாதீங்க. நீ இன்னும் பொழைக்கிறவனா தான் இருக்கிறே தவிர உழைக்கிறவனா மேல உட்காரலன்னு அர்த்தம். You have not taken up your responsibility of Jesus. இயேசு தன்னை போல மக்களை மாற்றும்படிக்கு இந்த சாபம் பிடிச்ச உலகத்துக்கு வந்தார். நம்மளையெல்லாம் தன்னை போல அவரை மாறி மாத்தி அதிகாரம் உள்ளவராக, அதே சிந்தை உள்ளவராக மாற்றும்படிக்கு வந்தார். ஹல்லேலூயா. கல்யாணம் வரும்போது அன்னைக்கு ஒரு பிரதர் சொல்ற, ஒரு வருங்கால மாமியாரை பார்த்து ஒரு பாஸ்டர் சொல்றாராம், அம்மா ஆண்டி ஆண்டி கத்திர சித்தம்னா ஒரு 15 லட்சம் ரூபாய் கொடுங்க. ஹல்லேலூயா. அப்ப அந்த அம்மா சொன்னாங்களாம், அந்த அம்மா ரொம்ப உஷாரான அம்மா, அவங்க சொன்னாங்களா, பாஸ்டர் கர்த்தருக்கு சித்தம் இல்லை பாஸ்டர் அப்படின்னாங்க. பொண்ணை கட்டிட்டு ஒதுங்கி இருக்கலாம் இல்ல, கடவுளே இல்லைன்னு சொன்ன. See again I retreat again. கடவுளே இல்லைன்னு சொல்றவன் வரதட்சணை வாங்காம கல்யாணம் பண்ணுவான். கடவுள் உண்டுன்னு சொல்றவன் சோத்திரம் வருவாய் தருணம் அதுவே. அன்னைக்கு ஒரு ஊழியக்காரர் சொல்றாரு, கல்யாணம்னு ஒண்ணு பண்ணினாம் நாகர்கோயிலுக்கு போய் தான் பிரதர் பண்ணுவேன்றாரு. ஏன் சொல்லுங்க? பல்கா பல்கா அள்ளிட்டு வரலாம் இல்ல? வரதட்சணை கொடுமையில எத்தனை தற்கொலை தெரியுமா? அதே நாகர்கோயில்ல ஊழியக்காரங்க ஒரு விதி விலக்கம் கிடையாது தெரியுமா? I'm sorry pastors, நான் யாரையும் தரக்குறைவாவோ என் மனசுக்குள்ள ஊழியக்காரங்கன்னு நான் அவ்வளோ மதிக்கிறேன். என்னுடைய தகப்பனாராக நான் எல்லாரையும், என்னுடைய சகோதரனாக எல்லாரையும் நான் மதிக்கிறேன். ஆனால் அதே சமயத்தில் ஒரு ஊழியக்காரர் சொல்லியிருக்காரு, நீங்க ஆபரணம் போடக்கூடாது, நீங்க நகை போடக்கூடாது, அதற்கு பதிலாக பைசாவை கொடுங்க. அப்போ அது எவ்வளவு தூரம் வருது தெரியுமா? ஒரு பொண்ணு மட்டும் உள்ள, அதாவது ஆண் பிள்ளை இருக்கக்கூடாது, ஒரு பொண்ணு மட்டும் உள்ள ஒரு பெரிய பண்ணையார் வீட்டுல போய் பொண்ணு எடுப்பாங்க. எதுக்கு தெரியுமா? அவ்வளவு அள்ளிடலாம் இல்ல. ஒரு ஊழியக்காரனை கவனமா நரகத்துல கொண்டு சேர்க்கணும்னா பிசாசு என்னென்ன ட்ரிக்கு பண்ணணுமா எல்லாம் பண்ணிட்டு இருக்கியான். ஒரு ஊழியக்காரனை கவனமா நரகத்துல, அவன் எஸ்கேப் ஆகி எங்கேயும் ஓடக்கூடாது, அவனை கவனமா நரகத்துல கொண்டு சேர்க்கணும். ஒரு விசுவாசிய கவனமா நரகத்துல கொண்டு சேர்க்கணும். கிறிஸ்துவின் சிந்தை உண்டுன்னு சொல்றோம், நல்லா பாட்டு பாடுறோம், எல்லாருடைய நோக்கம் என்ன?
பணம் தேவை, பண ஆசையோ பணம் எல்லாவற்றுக்கும் உதவும்னு பைபிள் சொல்லுது. ஆனா பண ஆசை, நீங்க இந்த பொட்டு வச்ச சகோதரி உட்கார்ந்துருக்காங்களே, இவங்களை பார்க்கும்போது நீங்க என்ன சொல்லுவீங்க தெரியுமா? <laughs> பாவம், புதுசா வந்திருக்காங்க மாதிரி தெரியுது, இவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதே. ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோம்னா, எல்லாத்தையும் கலட்டிட்டோம்னாக்க சோதரம் அப்படியே ஓகே கடந்து. ஒரு ஐபிசி சர்ச்சில் உள்ள ஒரு பாஸ்டர், ஒரு பாஸ்டருடைய மகள் வந்து சண்டே ஸ்கூல் டீச்சர். அந்த சண்டே ஸ்கூல் டீச்சர் வந்து பசங்களுக்கெல்லாம் சர்ச்சுக்கு வெளியில சண்டே ஸ்கூல் நடத்திட்டு இருக்காங்க. அப்ப அந்த அம்மா சொன்னாங்களா, நாம எல்லாம் நகை போட பாஸ்டர் விடமாட்டாரு, நமக்கு காதுல ஓட்டையே கூட போட விடமாட்டாரு, ஏன்னா நாம எல்லாம் பெந்தகோஸ்துக்காரங்க. ஆனா இயேசுநாதர் வந்து வெளிப்படுத்தல் 1:13 மார்பருகே பொற்கச்சை கட்டி இருக்கிறார், இதுல இருந்து உங்களுக்கு என்ன புரிய வருது அப்படி கேட்ட உடனே அது ஒரு பையன் எழுப்பி நின்று கை கட்டிட்டு சொன்னானா, இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா இயேசுநாதர் பெந்தகோஸ்து இல்லைன்னு தெரிய வருதுன்னா. இயேசுநாதர் வந்தது வெளியில எந்த மாற்றத்தையும் செய்வதற்காக அல்ல, நீ இயேசுவை போல மாறும்படிக்கு. சும்மா உட்கார்ந்துகிட்டு உம்மை போல நல்ல தேவன் யாரும் இல்லையே. எனக்கு அந்த இயேசுதாஸ் பாஸ்டருடைய பாட்டு ரொம்ப நல்லா பிடிக்கும். ஆனா நாம உட்கார்ந்துட்டு அவர் நல்லவர், அவர் நல்லவர், God is good all the time. God யார் ஐயா சொன்னது God is badன்னு? அன்னைக்கு ஒருத்தன் பாடுற நம்ம தமிழ்நாட்டுல, கர்த்தாவே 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 உம்மை வணங்குகிறேன் அன்போடு அன்போடு துதித்து புகழுகிறேன், துதித்து புகழுகிறோம். உன் பேர் என்னமான்னு கேட்டா தினேஷ் என்ற, அப்பா பேர் கேட்டா ராமசாமி என்ற. ஆடா பாவி, டேய் ராமசாமி, நீ தமிழ்நாட்டுல பிறந்தவன், உனக்கு என்ன வெள்ளக்கார வேஷம்? பாட்டி பாட்டி பாடி பாடி புகழுகிறேன். இது வெளியில மக்கள் கேட்டா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பாவம் யாரு பத்த புள்ளையோ, நீ யார் பிரதர்? மக்கள் நல்லவங்க. I want to repeat it again and again and again. They are the good. எனக்கு தெரியும் அவங்க எல்லாம் நல்ல பாவிகள், நாம மோசமான பரிசுத்தவான்கள்.
அல்லேலூயா. ஒரு பக்கம் அந்தரவாந்தர யோந்தரோ தந்தன் சோதர மிகுந்த சபோதரநாதன் இப்படி பாடி முடிச்ச உடனே மானாமதுரை பாஸ்டர், மானாமதுரையில் இருக்கக்கூடிய சிஎஸ்ஐ சர்ச்சினுடைய ஐயர்வாழ்கிட்ட கேட்டேன், ஐயா இந்த அந்தர வாந்தர யுந்தரு தந்தன் சுந்தர மிகுந்த சௌந்தர நந்தனுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டேன். அது இந்த வந்து இந்த ஒரு பக்கம் அர்த்தம் தெரியாம ஒரு கூட்டம் அங்க பாடிட்டு கிடக்குது. இன்னும் இந்த பக்கத்துல இது எல்லாத்தையும் வெளியில உள்ள மக்கள் பார்த்துக்கிட்டு ஐயோ ஐயோன்ற மாதிரி இருக்காங்க. ஏய்யா மக்களை புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க. ரஜினிகாந்துக்கு கட் அவுட்டுக்கு பால் ஊத்துறவன் ஏசுநாதர்னு சொன்ன உடனே ஏன் கோபம் பொத்துக்கிட்டு வருது தெரியுமா? ஏசுநாதர் நல்லவர்னு எல்லாருக்கும் தெரியும். ஒரு பாஸ்டர் ஒரு தலித்து மக்களுடைய கிராமத்துக்கு போயிட்டு ஏசு நல்லவர் ஏசு நல்லவர் அப்படி பிரசங்கம் பண்ணாராம். பாட்டு பாடிட்டு இருக்காராம். அப்ப ஏகப்பட்ட மக்கள் வந்து உட்கார்ந்துட்டாங்களாம். அந்த ஊர்ல கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்களாம். டக்குன்னு அந்த அந்த ஊர் தலைவர் வந்து சொன்னாராம், சார் கொஞ்சம் நில்லுங்க சார், இந்த இயேசு நல்லவர் நல்லவர்னு ரொம்ப நேரமா பாடிட்டு இருக்கிறீங்க, இயேசு மோசமானவர்னு இந்த ஊர்ல யாருன்னா சொன்னாங்களா சார்? இல்லையே சார். இயேசு நல்லவர்னு எங்களுக்கும் தெரியும், இந்த 18 பட்டிக்கும் தெரியும், நீங்க கிளம்பலாம்னு நினைக்கிறேன். இல்ல நாங்க ஊழியம் செய்யும்படியாக கடந்து வந்திருக்கிறோம். உடனே ஊர் தலைவருக்கு கொள்ளாத கோபம், நீ கடந்து வந்தியோ நடந்து வந்தியோ, நீ நல்லவனா? நீ நல்லவன்னா உன் பையனுக்கு இந்த பொண்ணை, அவரு கொஞ்சம் சோக்கால்டு உயர்ந்த ஜாதி, யார் இந்த பாஸ்டர், ஒரு முதலியார்னு வச்சுக்கோமே, முதலியார், ரெண்டாவது யார், மூணாவது யார், ஒரு முதலியார்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாடார்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவங்க தான் வேற யாரையுமே நாடார். இவங்க வந்து அந்த சர்ச்சுக்கு போய் நல்ல ஊழியம் எல்லாம் பண்ணுவாங்க, காட்டுத்தனமா ஊழியம் நடக்கும். சொத்திர மாட்டவர் அந்த ஆத்து மக்களை தோற மாட்டவர். அப்போ அந்த ஊர் தலைவர் சொன்னாரா, நீ நிஜமா நல்லவன்னா உன் பையனுக்கு இந்த ஊர்ல உள்ள ஏதாவது கிறிஸ்டியன் பொண்ணை கல்யாணம் பண்ணுவேன், இல்லைன்னா ஏதாவது ஒரு கிறிஸ்டியன் பையனுக்கு உன் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடு, நான் ஒத்துக்கிறேன் நீ நல்லவன், இல்லைன்னா நீ கிளம்பி போலாம். அப்படி சொன்ன உடனே தேவ பக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள் சொன்னாராம் இந்த பாஸ்டர்.
இவர் மூலமாக வந்த இந்த சோதனை, இந்த சத்திய சோதனைக்கு நிற்க வேண்டியவன் உட்கார்ந்துகிட்டு தேவபக்தியாய் நடக்க மனதா இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். பிரதர், நான் கேட்கிறேன் பிரதர், நீங்க பல்லு தேய்க்காம இருப்பீங்கன்னா கட்டின பொண்டாட்டி கூட கூட நிக்க மாட்டான் பிரதர். அதுக்கு பேரு தேவனுக்காக கஷ்டப்படுவதா? அல்ல. நீ ஜாதி வெறி பிடிச்சவனா இருக்கும் போது எப்படி ஆண்டவரோடு உட்கார்ந்து இருக்க முடியும்? அல்லேலூயா, அல்லேலூயா. நேரம் 2:45 இத்துடன் நிறைவடைகின்றன. ஆனா மிக முக்கியமான ஒரு காரியம், நாம எவ்வளவு நாள் கிறிஸ்டியன்ஸா வாழ்ந்தோங்கிறது முக்கியம் கிடையாது. எப்படி வாழ்ந்தோம், இனி என்ன நோக்கத்துக்காக போறோம் பார்த்தா சொந்த ஆண்டவர் கடந்து வருகிறார். 4 மாடி மாடி மேல மாடி கட்டு, கோடி மேல கோடி சேர்க்கிறோம். ஆனா ஆராதனை வேளை வரும்போது எனக்கு பூமி சொந்தமில்லை என்று சொல்லி ஏமாத்துறோம். பாட்ட பாக்கலாம். மாட்டி மேல மாட்டி கட்டுறோம், சக்கட்ட ஜங். பல கோடி ரூபாய பேங்க்ல வச்சிருக்காங்க. நாகர்கோயில பெரிய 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 பணக்காரங்க இருக்காங்க. நாகர்கோயில்ல, திருநெல்வேலியில எல்லாம் வச்சுட்டு எனக்கு எதுவும் இல்லை. இந்த வைப்ரேஷன் எங்க இருந்தா வருதோ தெரியும் எனக்கு. போட்டு பூமி சொந்தமில்லை, என்ன இல்லை. பக்கத்து வீட்டோட ராமசாமி ஒரு 10 ரூபா கடன் கேட்டா நேத்தைக்கு வந்திருக்கல. இவன் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ஒரு சந்தோஷமா 10 ரூபா கொடுக்க மாட்டான். ஆனா துக்கத்தோட அப்பல்லோல 15 லட்சம் ரூபாய் கட்டி வைப்பான் பெந்தகோஸ்காரன். ரிமெம்பர், ரிமெம்பர், எங்க மோகன் ஸ்ரீ லாசரஸ் அண்ணனை பற்றி, அவர் இவர் எல்லாம் ஃபாதர் பெர்க்மேன் பற்றி, அங்கிள் தின எல்லாம் தப்பு தப்பா சொன்ன எத்தனையோ ஊழியக்காரங்கள்ட்ட எல்லாம் நின்னுக்கிட்டு இந்த மாதிரி நீங்க பண்றது தப்பு அப்படின்னு நான் புதுசா ஒரு ஊழியம் பண்றேன், போய் அவங்க சரியான ஆட்கள் தான், அவங்க பண்றதுல தப்பு எல்லாம் கிடையாது அப்படின்னு நான் சொல்லி புரிய வச்சுக்கிட்டேன். முந்தா நாள் ஒரு ஊழியக்காரர் ரட்சிக்கப்பட்டார். அல்லேலூயா.
அல்லேலூயா. நான் கடைசியா ஒரே ஒரு லைன் பாட்டு பாடி, இந்த சுத்தக்கண்ணா சீடியில் அடுத்த லைன் 4வது வால்யூம்ல வர முதல் பாட்டினுடைய ஒரே ஒரு லைன். எனக்காக உயிர் தந்த பிராணநாயகா பாடுவோம். எனக்காக உயிர் தந்த பிராணநாயகா, குற்றமொன்றும் செய்யாத புருஷோத்தமா, குற்றமொன்றும் செய்யாத புருஷோத்தமா, எனக்காக உயிர் தந்த பிராணநாயகா, பாவியை மீட்க வந்த ஜெகத்திரட்சகனே பாடுவோம். பாவியை மீட்க வந்த ஜெகத்திரட்சகனே, குற்றவாளி என்ற பட்டம் பெற்ற தியாகராஜனே, குற்றவாளி என்ற பட்டம் பெற்ற தியாகராஜனே, எனக்காக உயிர் தந்த பிராணநாயகா. பாடுவீங்களா? எனக்காக உயிர் தந்த பிராணநாயகா. ஜாதி வரியை ஒழிக்க வந்த சமத்துவ தெய்வமே பாடுவோம். தற்கொலையை தடுத்து என்னை வாழ வைத்த தெய்வமே, தற்கொலையை தடுத்து என்னை வாழ வைத்த தெய்வமே, எனக்காக உயிர் தந்த பிராணநாயகா. எல்லாரும் பாடுவோமே. எனக்காக உயிர் தந்த பிராணநாயகா, குற்றமே செய்யாத புருஷோத்தமா, குற்றமே செய்யாத புருஷோத்தமா, எனக்காக உயிர் தந்த பிராணநாயகா. ஒரு நிமிஷம் நீங்க உட்கார்ந்துருக்க இடத்துல அப்படியே எழும்பி நில்லுங்க. இன்னைக்கு வரைக்கும் மேலானவைகளை குறித்து சிந்திக்காமல், மேலானவைகளை குறித்து பேசாமல், மேலானவைகளுக்காக ஆதங்கப்படாமல், சாதாரண மற்ற மக்கள் எதுக்காக ஓடுறாங்களோ அதே காரியத்துக்காக நாம் ஓடுவோமானால் நிச்சயமாக நமக்கும் மற்றவங்களுக்கும் பெரிய வித்தியாசம் எதுவும் கிடையாது. எதை நான் பேச வேண்டும் என்று கற்றுத்தாரும் தெய்வமே. பாடுவோமா? எதை நான் பேச வேண்டும் என்று கற்றுத்தாரும் தாரும் தெய்வமே, எங்கு நான் செல்ல வேண்டும் என்று வழி நடத்தும் தெய்வமே, எங்கு நான் செல்ல வேண்டும் என்று வழி நடத்தும் தெய்வமே, நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லும் தெய்வமே, நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லும் தெய்வமே, அதை செய்து முடிப்பதற்கு சக்தி தாரும் தெய்வமே, சக்தி தாரும் தெய்வமே. நல்ல பிதாவே, பரமேஸ்வரன் எங்க மேல வச்சிருக்கிற பாசத்துக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு மனுஷனையும் ஒரு நோக்கத்தோட கூப்பிடுறீங்கப்பா, ஒரு நோக்கத்தோட கூப்பிடுறீங்க. அநேக மற்ற விசுவாசிகளை பார்த்து நாங்களும் சுயநலவாதிகளா வாழ்ந்துகிட்டு இருக்கோம்ப்பா. உலக மக்களை பார்த்து நாங்க சுயநலவாதிகளா வாழ்ந்துகிட்டு இருக்கோம்ப்பா. கண் முழிச்சிருக்க வேண்டிய காவல்காரர்களாகிய நாங்கள், ஜாமக்காரர்களாக இருக்க வேண்டிய நாங்க அப்பா, கண்ணு முழிச்சிருக்க வேண்டிய காவல்காரர்களாகிய நாங்க வியாபாரிகளாக மாறிக்கொண்டிருக்கிறோமே அப்பா. இயேசுவே உமக்கு நன்றி. அவர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன் என்று சொன்ன வீரர்களுடைய அந்த வீர விசுவாசம் எங்களுக்குள் வரட்டும் ஆண்டவரே. அந்த வீர விசுவாசம் எங்களுக்குள் வரட்டும் ஆண்டவரே. அவர் எங்களை விடுவிப்பார். விடுவியாமல் போனாலும் நாங்கள் கர்த்தர் சார்பாகவே நிற்போம், கர்த்தர் பக்கமே நிற்போம், பிசாச கும்பிட மாட்டோம். எதை நான் பேச வேண்டும் என்று கற்றுத்தாரும் தெய்வமே. பாடுவோம். எதை நான் பேச வேண்டும் என்று கற்றுத்தாரும் தெய்வமே, எங்கு நான் செல்ல வேண்டும் என்று வழி நடத்தும் தெய்வமே, எங்கு நான் செல்ல வேண்டும் என்று வழி நடத்தும் தெய்வமே, நான் செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கப்பா தெய்வமே, அதை செய்தே முடிப்பதற்கு வல்லமை தாருமே, சக்தி தாரும் தெய்வமே.
நம்முடைய கரங்களை உயர்த்தி, ஈஸ்வரா உமக்கு நன்றி அப்பா. விரோதம் இருந்தாலும் நாங்க வலிய பேசுவோம். அவங்க எங்க கிட்ட பேசுறாங்களோ, நான் வலிய பேசுவேன் ஆண்டவரே, நான் வலிய பேசுவேன். என்ன என்னுடைய வாழ்க்கை துணைவி வைராக்கியத்தோடு இருக்கிறாளே என்று சொல்லி வந்திருக்கக்கூடிய மகனே, நான் சொல்லுகிறேன், நீ பேச. இயேசு கிறிஸ்துவுக்குள்ள நீ பிழைக்க வந்தவன் அல்ல. கர்த்தர் அவமானங்கள் உபத்திரங்கள் எதாலும் நீ உழைத்தவர். உன்னை விட்டு பிரிந்தாலும் உனக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிற பரமேஸ்வரன் கருணா உன்னை கைவிட. நல்ல பிதாவே, அப்பா உமக்கு என் புருஷன் புரிஞ்சுக்காரு அப்படின்னு வந்திருக்க. He is going to become a man of God. எப்படி என் புருஷன் நான் சந்திக்க போறேனோ தெரியல. பதட்டப்படாத, கர்த்தர் பார்க்கிறார். அவர் ஒரு நாள் நீ அவருக்கென்று ஒரு நாள் வைக்கப்பட்டிருக்கு, அவருக்கென்று ஒரு நாள் குறிக்கப்பட்டிருக்கு. ஆண்டவர் என்று ஆண்டவர் எங்க நீ வேலை செஞ்ச ஆண்டவருக்கு பேரு வருமானம். எந்த நிமிஷம் ஆண்டவர் யாருக்காகவும் இயேசப்பா கூடாது. Thank you Jesus. உமக்கு ஆண்டவரே, எங்கள் மனிதர்களை விரும்புகின்ற அன்பு எங்களுக்கு வேண்டும் அப்பா. வெறுப்பக்கூடிய மக்கள் யாரையும் நேசிக்க எல்லா எங்கள் தரிசனமாக முழு இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம். ஆமென். அந்த சுத்த அப்படி சீடி பார்க்க வந்து ஒரு I request Stephen to come forward. இருக்கீங்களா? ஆவடி தான் இருக்காங்க. அவங்க முக்கியம் உங்களுக்கு எனக்கு கூடிய அருமையான ஒரு துணை இருக்கா ஜெபித்து தெரியும். அதனால நம்ம எல்லாம் ஃபேமிலியா இருக்கோம். ஹல்லேலூயா. கருப்பு இருந்தாலும் இருக்கு. ஹல்லேலூயா. ஆமென். கால விசுவாசி செத்து போய்க்கிறவங்க எத்தனையோ பேர் நான் பார்த்திருக்கேன். சிலுவையை குறித்து நமக்கு பாடுபட்ட கண்ணுல கண்ணு நினைக்கும் போது பிரச்சனை. நான் வந்த நான் உலக பிரேயர் பண்ண நான் இந்த things take it's only piece கொடுக்க பிரதர். இது ஒரு 100 இதெல்லாம் கிடையாது, 50 ரூபாய் சீட் இல்லை பிளே வாங்குறதுக்கு ஒரு சொல்லித்தரேன். போய் கேளுங்க, நேரத்துக்கு வாங்க, உங்களுடைய அந்த போயிடுங்க, போய் ஸ்லிப் எடுத்து அந்த அமௌண்ட் கொடுத்துருவான், கொடுத்துருவான். அத வா.